வந்து அந்த பிள்ளைகிட்ட பேச ஆரம்பிச்சேன்.
ஆ
அந்த பிள்ளை ஏங்க என்னங்க இருந்தீங்களா சாப்பிட்டீங்களா வந்தீங்களான்னு ரொம்ப மரியாதையா பேசுச்சு.
ஆ
நான் சொன்னேன், ஆத்தா நீ வாங்க போங்கன்னு மரியாதையெல்லாம் பேசாத, என்னைய மாமா மச்சான ஆசையா பேசு, அதுதான் எனக்கு பிடிக்கும்னு சொன்னேன்.
ஆ யா
சொத்து பத்து கல்யாணம் பண்றதுக்கு மட்டும் இல்லைங்க, காதலிக்கிறதுக்கு கூட ரொம்ப முக்கியமா இருக்குது.
ஆ ஆ
இப்போ நாங்க ஒரு எல்லா பொண்ணுங்களும் எங்களை பார்த்து என்ன தெரியுமா சொல்றாங்க?
ஆ
ஒரு 10 பொண்ணு போனா 10 பொண்ணையும் பயலுக பூரா பாக்குறாங்க, ஒரு பொண்ணை மட்டும் பார்க்க மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை எங்க பசங்க மேல வைக்கிறாங்க.
ஆ
ஏன்?
யா
10 பொண்ணு போனா 10 பொண்ணையும் நாங்க பார்ப்போம். தன் மகள் கோடீஸ்வரியா பேர்ல வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டு பேர் வைக்கிறாங்களே, அந்த தாய்கிட்ட கேட்டு பாருங்க. அந்த தாய்க்கு சொந்த பந்தத்தை விட சொத்து பத்து எவ்வளவு முக்கியம்னு தெரியுங்க. நட்பு இருக்குதுங்க. நேற்று நடந்தது இன்று நடப்பது நாளை நடக்கும் நிகழ்வுகள் மாறலாம். நேற்று சம்பவம் இன்று சாதனை நாளை சரித்திரம் வரலாறு மாறலாம். நேற்று தோழி இன்று காதலி நாளை மனைவி, பெண்கள் கூட மாறலாம். ஆனா நேற்றும் நண்பன் இன்றும் நண்பன் என்றும் நண்பன், நட்பு ஒருபோதும் மாறாதுன்னு நம்ம சொன்னோம்னா அந்த நட்பு கூட சொத்து பத்து இருந்தால்தான் சொந்த பந்தங்கள் மதிக்கிற மாதிரி இருக்குங்க.
Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.
Hello check, hello check.
Hello.
நடுவர் அவர்களே, ஒரு ஹிந்திக்கார பொண்ணு வந்து மேரா பியார்னு சொல்லி எங்க பசங்கள்கிட்ட பேசும்போது வராத சந்தோஷம்.
ஆ ஆ அது என்ன பேர் புதுசா இருக்கு?
பீர் இல்லைங்க, பியார், காதல்னு அர்த்தம்.
ஓ.
ஒரு தெலுங்குக்கார பொண்ணு வந்து பாவான்னு சொல்லி கூப்பிடும் போது எங்க பசங்களுக்கு இல்லாத மகிழ்ச்சி.
ஆ
ஒரு மலையாள பொண்ணு வந்து என்ற பிரேமேன்னு சொல்லி பேசும்போது இல்லாத சந்தோஷம்.
ஆ
நம்ம ஊருக்கார பொண்ணு நம்மள மாமான்னு சொல்லி கூப்பிட்டுச்சுன்னா அதுதான் உண்மையிலே மகிழ்ச்சின்னு சொன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லை.
ஆஹா.
அந்த தமிழ் மொழிக்கு வணக்கத்தை சொல்லி
யாமறிந்த மைசெட்டிலே தேன்மணி மைசெட்டு போல இனிதானதில்லை. அவ்வளவுதான்டா, முடிஞ்சு போச்சு.
அப்படி சொல்லுங்க. அந்த நடுவர் அவர்களே, இந்த திருவிழாவில் பாருங்க, சின்ன சின்ன பசங்களாம் வந்து உட்காந்துருக்காங்க.
ஆ
ஏன் pattimandram பார்க்கவா?
யா ஆ
கிடையாது, அது சுத்தமா கிடையாது. அவன் வந்து உட்காந்துருக்கிறது காரணம் என்ன?
என்ன?
சொந்த பந்தத்தெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு யார் அதுல சித்தப்பா மகன் யார் அதுல மாமா மகன் ஒரு தோது பண்ணி வச்சுக்கிறதுக்காகத்தான்.
ஓஹோ ஓஹோ.
ஆனா நடுவர் நானும் இப்படித்தானே இருந்திருப்பேன்.
ஆமா ஆமா.
நானும் ஒரு திருவிழாவுக்கு எங்க அம்மாவோட போனேன்.
ஆ
எங்க அம்மா சொன்னாங்க, இது நம்ம ஒரு சொந்தக்கார பிள்ளடா பேசி வச்சுக்கேன்னு.
ஆ
நான் கூட மாமா பொண்ணா இருக்குமோன்னு ரொம்ப நாளா பேசி பேசி போனில் சேட்டிங்க்கு வந்து அந்த பிள்ளைகிட்ட பேச ஆரம்பிச்சேன்.
ஆ ஆ
அந்த பிள்ளை ஏங்க என்னங்க இருந்தீங்களா சாப்பிட்டீங்களா வந்தீங்களான்னு ரொம்ப மரியாதையா பேசுச்சு.
ஆ
நான் சொன்னேன், ஆத்தா நீ வாங்க போங்கன்னு மரியாதையெல்லாம் பேசாத, என்னைய மாமா மச்சான ஆசையா பேசு, அதுதான் எனக்கு பிடிக்கும்னு சொன்னேன்.
ஆ ஆ
அந்த பிள்ளை பதிலுக்கு என்ன தெரியுமா சொல்லுச்சு?
என்ன சொல்லுச்சு?
போடா முட்டா பயலேன்றுச்சு.
ஏன்டா?
ஏன் தெரியுமா?
ஏன்?
நானும் அப்படி தாங்க வருத்தப்பட்டு கேட்டேன். ஏன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லுது, நீ எனக்கு சித்தப்பா மயன்டா, எப்படா உன்னைய மாமான்னு கூப்பிடுறது?
இது ஒரு பொழப்பாடா?
தங்கச்சிக்கிட்ட ஒரு வாரமாக பேசிக்கிட்டு இருந்திருக்கான் பாரு. நான் இப்படித்தான் நேற்று ஒரு இடத்துல ஒரு மாட்டு மாட்டினேன்.
எப்படி?
ஒரு புள்ள ஸ்கூட்டியில் போச்சு, நான் புல்லட்டில் போனேன்.
சரி,
அந்த புள்ள என்னை பார்த்து அப்படின்னு சிரிச்சிச்சு. விட்டாண்டா பின்னாடியே வண்டியை.
ரைட்டு.
3 கிலோமீட்டர் போச்சு. நானும் 3 கிலோமீட்டர் பின்னாடியே போனேன். அது வண்டியை நிப்பாட்டுச்சு. நானும் வண்டியை நிப்பாட்டினேன். மறுபடியும் என்னை பார்த்து அப்படி சிரிச்சிச்சு.
ஆஹா,
கிட்ட போயிட்டேன். சொன்னுச்சு பாரு ஒரு வார்த்தை, அங்கிள் உங்கள் பொண்ணோட தான் நான் படிக்கிறேன் அப்படின்ச்சு.
என்ன
அதோட மண்ணவாரி சுற்றிக்கிட்டு வந்துட்டேன். ஏன் போலப்ப ஏன்டா கேட்குறேன்.
கேவலத்துக்கு கேவலம் சரியா போச்சு.
அந்த கேவலத்துக்கு இந்த கேவலம் சரியா போச்சு.
ஆனா நடுவர் அவர்களே, சொத்து பத்து தான் சிறந்தது நாங்க ஏன் பேசுறோம்?
ஏன்
சொத்து பத்து கல்யாணம் பண்றதுக்கு மட்டும் இல்லைங்க, காதலிக்கிறதுக்கு கூட ரொம்ப முக்கியமா இருக்குது. இப்போ நாங்க ஒரு எல்லா பொண்ணுங்களும் எங்களை பார்த்து என்ன தெரியுமா சொல்றாங்க? ஒரு 10 பொண்ணு போனா 10 பொண்ணையும் பயலுக பூரா பாக்குறாங்க, ஒரு பொண்ணை மட்டும் பார்க்க மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை எங்க பசங்க மேல வைக்கிறாங்க. ஏன்?
யா
10 பொண்ணு போனா 10 பொண்ணையும் நாங்க பார்ப்போம். ஏன் தெரியுமா?
யா
ஒரு பொண்ணை பார்த்துட்டு மீதி 9 பொண்ணை பார்க்காம விட்டுட்டோம்னா அந்த 9 பிள்ளைகளும் ஐயையோ நம்ம அழகா இல்லை போல, அதனாலதான் நம்மளை அவங்க பார்க்கல போலங்கன்னு ஏங்கிடக்கூடாதுன்றதுக்காக நாங்க 10 பேரையும் பார்க்கறோங்க.
என்ன ஒரு பரந்த மனசு, மானங்கட்ட உழப்படா மாணிக்கம்.
மனசு. ஆனா இங்க பாருங்க, காதலை பத்தி இவ்வளவு பேசுறேன் இல்லைங்க, ஆனா நிச்சயமா சொல்றேன், நான் காதல் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
இதாண்டா சமூக சிந்தனைகள்.
திருமணம்னு ஒண்ணு பண்ணா எங்க அப்பா அம்மா பார்த்து கட்டி வைக்கிற பொண்ணு தாங்க கட்டுவேன் நான்.
நீ உத்தம புருஷன்டா, உத்தம புருஷன்டா.
உத்தம. ஆனா ஏன்னு நீங்க கேட்கணும். அப்பா அம்மா மேல வச்ச பாசமா பரிவா அன்பா அதெல்லாம் தாண்டி ஒண்ணு இருக்கு.
யா
நான் வீட்டுக்கு ஒத்த பையங்க.
ஓஹோ
25 வருஷமா எங்க அப்பா எல்லா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் மயந்தவைக்கு வாங்கிக்கலாம் மயந்தவைக்கு வாங்கிக்கலாம்னு நிறைய மொய் செஞ்சுட்டார்.
ஆ
இப்போ ஒரு பிள்ளைய நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போனேன்னா அந்த 25 வருஷத்து மொய்யை யாருங்க திருப்பி வாங்குறது?
அட மொய்க்கு பிறந்த முதவி, நானும் ஏதோ சமூக சிந்தனையில் இருக்கான்னு நினைச்சேன். இவன் சில்லற காசுக்கு சிந்தனையில் இருந்திருக்கான்டா.
ஏங்க சொத்து பத்தினா சும்மா வருது?
உன்னோட சேர்ந்தவனா இருப்பான், உன்னோட சேரப்படாதடா.
சொத்து பத்தினா சும்மா வருதாங்க? நான் கூட தான் நினைச்சேன் வேலைக்கு போற பொண்ணா பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு.
ஏ
ஏன் தெரியுமா? குணத்தோட இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணி நம்ம கூடவே வச்சுக்கிறத விட பணத்தோட இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணி நாம கூட போய் இருந்துக்கலாமேன்னு தான்.
ஏ அருமையான பொழப்பு. நீ எந்த ஊரு?
எல்லாம் நம்ம ஊர் பக்கத்து ஊருது.
அப்ப நல்லா இருந்துட்டு போ.
நடுவர் அவர்களே, நீங்க பாருங்க, நீங்க வந்து என்னை மாதிரி ஒரு பையன் உங்களுக்கு இருக்கல்ல, அவனை நீங்க என்ன படிக்க வச்சீங்க?
ஏ ஆமா,
நிறைய காசு வரும் தானே டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க.
என் பொண்ணை நான் டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
சரி,
அது படிக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு.
ம்,
ஆனால் என் பையன் இப்போ 9th தான் படிக்கிறான். அவனை சொல்லி சொல்லி வளர்க்குறேன்.
என்ன
டேய், தாத்தா சேர்த்த சொத்து இருக்கு, அப்பா சம்பாரித்த பணம் இல்லைனாலும் ஒருத்தன்ட்ட இருக்கு. கண்டிப்பாக காசு வந்த உடனே ஆஸ்பத்திரி கட்டியே ஆகணும், நீ டாக்டருக்கு படிடான்னு.
சரி.
இன்னைக்கு பைய தூக்கிட்டு pattimandram தான்டா கிளம்புனேன். நிப்பாட்டிட்டான். அப்பா எங்கே போகிற? pattimandram. தை பிறக்கட்டும், ஆஸ்பத்திரியை கட்ட ஆரம்பி அப்படின்னா.
சரி.
கை கொடுத்து காலில் விழுந்து கும்பிட்டேன். தம்பி டாக்டர் ஆயிர்வியாடான்னு கேட்டேன். நான் டாக்டர் ஆகான்னாலும் பரவாயில்ல, டாக்டர் பொண்ணா தோது பண்ணி கல்யாணம் பண்ணிடுவோம், ஆஸ்பத்திரியை கட்டுங்கிறானடா. எங்கடா கொண்டு சேர்க்கறது அவனை?
பார்த்து எல்லாருமே அந்த நோக்கத்தில் அவன் தெரிஞ்சிருக்குது, பணம் தான் நம்மளை காப்பாற்றணும். சார், எங்க பசங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்கு?
சூட பைக் வேலைக்கு போனோம்னா வெயில்ல வண்டி எரியுது, வண்டியில உட்காந்தோம்னா எங்க பின்னாடி எரியுது, வயிறு எரியுது, சாப்பாடு சாப்பிட முடியாம குடல் எரியுது. இவ்வளவையும் ஒரு மனுஷன் சகிச்சுக்கிட்டு வாழ்றானா எதுக்காக? பணத்துக்காக தானே. நடுவர் அவர்களே நீங்க பாருங்க, இப்போ அவங்க வந்து சொன்னாங்க சொந்த பந்தத்தெல்லாம் கூட்டினா தானே நீங்க பொண்ணு கொடுப்பீங்க, சொத்து பத்தியா கொண்டு வரீங்கன்னு சொல்லிட்டு சொந்த பந்தெல்லாம் கூட்டு வர எல்லாருக்குமா நீங்க பொண்ணு கொடுக்குறீங்க? உனக்கு சொத்து இருக்கா இல்லையான்னு பார்த்தானே கொடுக்குறீங்க. அதுலயும் பாருங்க
இப்ப சாதகத்தில எல்லாம் எத்தனை கோடி இருக்குன்னு தானே வருது.
வருது,
எத்தனை கோடி தேவை, இத்தனை கோடி, எத்தனை ஏக்கர், இது முதற்கொண்டு வருது
வருது. ஆனா பாருங்க, இப்ப எங்க பசங்கள்ட்ட என்ன கேட்க, எங்க பசங்க வரதட்சணைன்னு ஒண்ணு கேட்பான், இருந்தா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. ஆனா அவங்க வீட்டுல என்ன தெரியுமா கேட்பாங்க? பையனுக்கு சொத்து பத்து நிறைஞ்சிருக்கணும், சொந்த பந்தம் குறைஞ்சிருக்கணும், ஒத்த பையனா இருக்கணும், நாத்தனார் இல்லாத வீடா இருக்கணும், நிறைய சம்பாதிக்கணும். இவ்வளவு கண்டிஷனையும் போட்டு கொடுக்குறாங்களே இன்னைக்கு. அதனாலதான் ஊருக்கு 100 பேர் கல்யாணம் பண்ண முடியாம எங்க பையனை சுத்திட்டு இருக்காங்க.
ஆமா,
பசங்களை விடுங்க, சொந்த பந்தம் சொந்த பந்தம் பேசுகிறீங்களே, உங்க சொந்த பந்தம் யாராவது சொத்து சுகம் இருக்க மாப்பிள்ளைய விட பொண்ணை கட்டி கொடுத்தா நல்லா காப்பாத்துவானா, நல்ல மனசு இருக்கிற மாப்பிள்ளையா இருக்கான்னு என்னைக்கா பாக்குறாங்களா?
யாரு பாக்குறா?
யாரு பாக்குறா? என் பொண்ணுங்களை பாக்குறாங்களாங்க. வரதட்சணைன்னு கேட்கறாங்கல்ல, எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வீட்டுல உழைக்கிறாங்க, அந்த பொண்ணு நல்லா இருக்கான்னு பாக்குறாங்களா? இல்ல அந்த பொண்ணுக்கு என்ன செய்வாங்கன்னு பாக்குறாங்க. அதனாலதான் அழகா ஒரு பாட்டுல, நம்ம கிராமத்துப்புற பாட்டுல வரதட்சணைக்காக சொன்னாங்க பாருங்க. ம்
போன மாசம் ஒரு pattimandram எல்லாத்தையும் கொண்டு காரை விட்டு இறக்கி விட்டு விட்டு நைட்டு 2 மணிக்கு வீட்டுக்கு போனேன்டா. என் கிரகம் எவ விட்டு முடியோ என் சட்டையில் ஒட்டி இருந்திருக்குடா. எடுத்துட்டாடா. டேபிளில் வச்சு விட்டு பார்க்குறா, சுருங்குதா சுருங்கலையான்னு.
ஏன்
சுருட்டு முடிக்காரியா நீட்டு முடிக்காரியான்னு சொல்லி விட்டு சாத்தினாடா செவியோடு சேர்த்து. நீ pattimandram போவேணா, பேசாமல் வீட்டில் படுனா.
அப்புறம்
ஒரு வாரம் ஆச்சு, காசு முடிஞ்சு போச்சு.
சரி,
மறுபடியும் pattimandram போடியாடான்னு கேட்டா. போக மாட்டேன், நீ அடிப்ப குத்துவ. குத்த மாட்டேன், போயிட்டு வான்னா.
சரி.
ஒரு வாரம் சென்று pattimandram போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தேன்டா, ஒரு முடியும் இல்லைடா.
ம் இல்லை.
நம்பி வீட்டுக்கு போயிட்டேன்டா. என் கிரகம் வேட்டியில் ஒரு வெள்ளை முடி இருந்திருக்கு, எடுத்துட்டாடா. கேட்குறாடா, அப்போ யார் கிளவிய தோது பண்ணி வச்சிருக்கியாடான்னு கேட்குறாடா.
ஐயோ சாமின்னு குப்பரை விழுந்து கும்பிட்டமே 3 நாளைக்கு எந்திரிக்கல.
சரி.
தீபாவளி வந்துச்சு, காசு பத்தலை. போறியா அண்ணா? யா குத்துவா ரூமில் விட்டு அடிக்கா, நான் போக மாட்டேன்னு.
சரி.
போ, எவளையும் உரசாம வான்னா.
சரி.
மறுபடி pattimandram போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் இதுகளை பூரா இறக்கி விட்டுட்டு வேட்டி சட்டையெல்லாம் கலட்டி உதறி விட்டு.
டவுசரோட வான்னு நீங்க?
ஆமாடா, வீட்டுக்கு போயிட்டேன்டா. என்னை நிற்க வச்சு இப்படி ஒரு சுற்று சுற்றுனான், இப்படி ஒரு சுற்று சுற்றுனான்.
ஆஹா,
நம்ம தான் வேட்டி சட்டையை உதறிட்டோமே.
ஆமா,
பிம்பிளிக்கு பிளாப்பி அப்படின்னு நம்பாரு.
கரெக்ட்.
கேட்டா வாரு.
என்னன்னு
இப்போ யாரும் மொட்டை தலைக்காரியை சேர்த்தி வைக்கிறதுக்காடான்னு கேட்குறாளே. இந்த உறவால என்ன சந்தோஷம் வரும்?
சந்தேகம் தானே வருது.
எல்லா ஆம்பளையும் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டான்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், மச்சான் உங்க அக்கா வந்துருச்சா?
பாசம். ம்.
பாசத்துல கேட்கறது இல்லை. அங்க இறங்கிட்டானா நம்மளால வேலையை ஆரம்பிக்கத்தான். என் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போயிட்டா, வர்றேன்னு போன் பண்ணான்.
சரி.
வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொலைச்சு சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன். நேரா வந்தாடா, வீட்டை பூரா சுத்துனா ஒன்றும் இல்லையே, எல்லாம் எடுத்தாச்சே.
சரி. இல்ல இல்ல, ஜாலி.
நேர கிச்சனுக்குள்ள போனான். வந்து என் சட்டையை எட்டி பிடிச்சான். சிகரெட்டு குடிச்சியா? இல்ல. ஏய் சிகரெட்டு குடிச்சியா?
எப்படி எப்படி?
சத்தியமா இல்ல. டேய் சூடம் வச்சிருக்கேன் சத்தியம் பண்ணுன்னா. குடித்தேன். எத்தனை? 3. 3ஆ 5ஆடா? 5. எப்படி நீ கண்டுபிடிச்சா கேட்குறேன். தீப்பெட்டியில் 60 குச்சி இருந்துச்சு, இப்போ 55 குச்சி தான் இருக்குன்னு தூக்கி போட்டு உதைக்கிறாடா. அவ்வளோ சிக்கன் இல்லை. இப்போ நான் என்ன சிகரெட் குடிக்கிறேன் நிப்பாட்டிட்டேன், டெக்னிக்கை மாற்றிட்டேன்.
அப்புறம் எப்படி?
கேஸ் அடுப்பில் லைட்டரை பற்ற வச்சு பேப்பரில் பிடிச்சி சிகரெட் குடிச்சிக்கிறேன்.
நல்ல யோசனை, டெக்னிக்கை மாத்திக்கிறத.
டெக்னிக்கை மாற்றிட்டு போடா.
நடுவர் அவர்களே, சொந்தம் சொந்தம்னு பேசுறாங்களே, ஒரு பஸ்ல போகும்போது ஒரு கர்ப்பிணி பெண்ணி வந்தா ஏதாவது எந்த பொண்ணாவது எந்திரிச்சு இடம் கொடுப்பாங்களா?
அது சொந்த பந்தமாக இருந்தாலும் எனக்கு கொடுக்காதுங்க. இதே பஸ்ஸில் ஒரு கற்பிணி பெண் ஏறி வரட்டும், இதுக்கெல்லாம் அடியே மாசமா இருக்க வர்றா, தூங்குற மாதிரி தூங்குடி, முடிச்சு பார்த்தோம்னா இடம் கொடுக்கணும்.
வரட்டு.
இந்த ராணிகுமார்லாம் டயருக்குள்ள விழுந்துக்கிட்டு அழுவும். இதே ஒரு ஆம்பளை எந்திரிச்சு இடம் கொடுப்பான்டா.
அதுதான் ஆண்களுக்கே இருக்கக்கூடிய பெரிய மனசு, பெரிய மனசு.
ஏன் ஆம்பளை எந்திரிச்சு இடம் கொடுக்குறான்? அப்படி கிடையாது. ஒரு தாய் பெற்ற வேதனையை பெண்களை விட ஒரு ஆண்மகனந்தான் தெளிவாக உணர்ந்திருப்பான். அவனால் தான் அந்த பெண்ணுக்கான கருணை உள்ளத்தை காட்ட முடியும்.
அடடா, அருமையா சொல்றீங்க நடுவர் அவர்களே. நடுவர் அவர்கள், நீங்க பாருங்க, இன்னைக்கு பல பேர் இந்த ஊர்ல இருக்கவங்க வெளிநாடுகள்ல இருப்பாங்க. பணத்தோட அருமையை யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா? சொந்த ஊர்ல சொந்த மக்களை சொந்தத்தை விட்டுட்டு சொந்தக்காரங்க தப்பா பேசக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய மனைவியையும் தாயையும் விட்டு வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறான்ல, அப்படிப்பட்ட அந்த உள்ளங்கள்ட்ட கேட்டு பாருங்க, சொத்துனுடைய மதிப்பு என்னன்னு தெரியணுங்க. இப்போ அம்மாவை பத்தி அழகா சொன்னாங்க. ஒரு அம்மா வந்து ஆசைப்பட்டா எல்லாத்தையும் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமான்னு. ஆனா அம்மாவே ஒரு மகளுக்காக படிக்க வைக்கணும்னு நினைக்கும் போது ஒரு மகள் தன்னுடைய விடுதியிலிருந்து அந்த அம்மாவுக்கு எழுதக்கூடிய அருமையான ஒரு பாட்டு இருக்கு. நீங்க அதை கேட்டிருக்கீங்களா? சொத்து எவ்வளவு முக்கியம்னு அந்த பாட்டு சொல்லுவா.
முடிப்பான் பாரு, அதெல்லாம் ஒரு ஹைலைட்.
ஹைலைட்.
நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடீஸ்வரி. ஒரு பிள்ளையினுடைய ஏக்கத்தை, ஒரு தாய் பாசத்தை அழகா சொல்லி.
சார், ஒரு தந்தை இல்லாத வீட்டுல சொந்தக்காரங்களாம் தப்பா பேசிடக்கூடாதுன்றதுக்காக சொத்து பத்து இல்லைனாலும் தன் மகள் கோடீஸ்வரியா பேர்ல வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டு பேர் வைக்கிறாங்களே, அந்த தாய்கிட்ட கேட்டு பாருங்க. அந்த தாய்க்கு சொந்த பந்தத்தை விட சொத்து பத்து எவ்வளவு முக்கியம்னு தெரியுங்க. நட்பு இருக்குதுங்க. நேற்று நடந்தது இன்று நடப்பது நாளை நடக்கும் நிகழ்வுகள் மாறலாம். நேற்று சம்பவம் இன்று சாதனை நாளை சரித்திரம் வரலாறு மாறலாம். நேற்று தோழி இன்று காதலி நாளை மனைவி பெண்கள் கூட மாறலாம். ஆனா நேற்றும் நண்பன் இன்றும் நண்பன் என்றும் நண்பன், நட்பு ஒருபோதும் மாறாதுன்னு நம்ம சொன்னோம்னா அந்த நட்பு கூட சொத்து பத்து இருந்தால்தான் சொந்த பந்தங்கள் மதிக்கிற மாதிரி இருக்குங்க. சார், 50,000 ரூபாய்க்கு ஐபோன் வச்சிருக்கவன் பெரிய ஆள் இல்ல, 1,00,000 ரூபாய்க்கு OnePlus phone வச்சிருக்கவன் பெரிய ஆள் இல்ல, வெறும் 500 ரூபாய்க்கு நோக்கியா போன் வச்சிருந்தாலும் அவசரத்துக்கு கூப்பிட்டா யாரு ஓடி வந்து உதவுறதுக்கு ஒரு சொந்தத்தை வச்சிருக்கானோ அவன் தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க. எந்த சொந்தமாவது அவசரத்துக்கு காசு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டான்.
எப்படி கொடுப்பாங்க? தரமாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. சார், நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. சொத்தானாலும் சரி சொந்தமானாலும் சரி முதலில் பணம் யார்கிட்ட அதிகமா இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. கடவுள்கிட்ட கூட 100 ரூபாயை நீங்க பூக்கடைக்காரன்ட்ட கொடுத்தா அவன் கொடுக்கிற மாலையை சாமிகிட்ட நீங்க கொண்டு போய் போடலாம். 500 ரூபாய பூசாரிட்ட கொடுத்தா சாமி கழுத்துல இருக்க மாலை உங்களை தேடி வரும்னு சொன்னா சொத்துக்கு இருக்கக்கூடிய மதிப்பு எந்த சொந்தத்துக்கும் கிடையாது. நடுவர் அவர்களே, நிறைவா சொல்றேன். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கண்டவுடன் சிரிப்பவன் காரியவாதி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானம் உள்ளவன், நிலை உணராது சிரிப்பவன் நிதானமற்றவன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் தான் உண்மையான மனிதன் சொன்னா ஒவ்வொருத்தனுடைய உழைப்பிலும் சம்பாதிக்கக்கூடிய சொத்து பத்து உண்மையிலே பெரிய விஷயம் தாங்க. இன்னைக்கு எதுங்க பெரிய எங்களுக்கு பெருமை? நடுவர் அவர்கள் பல்லாயிரக்கணக்கான மேடைகள்ல நடுவரா இருக்காங்களே, அது பெரிய விஷயமா? நான் இன்னைக்கு வழக்கறிஞரா இருக்கனே, அது பெரிய விஷயமா? இது எல்லாவற்றையும் தாண்டி எங்களுக்கு என்ன பெருமை தெரியுமா? அவரும் சரி நாங்களும் சரி ஒரு விவசாய வீட்டிலிருந்து வரக்கூடிய பிள்ளைகள் என்பதுதான் எங்களுக்கு பெருமையான விஷயம்னா, அப்படிப்பட்ட விவசாயிகள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, சொத்து பத்து தான் குடும்பத்தை காப்பாற்ற எவ்வளவு முக்கியம்ன்றது தெரியும் சொல்லி. நடுவர் அவர்களே, நீங்க நல்ல தீர்ப்பு தான் கொடுப்பீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனாலும் உங்க மேல எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு.
என்ன சந்தேகம்?
அதனாலதான் அஞ்சலி லாட்ஜில் என்ன பண்ணிட்டு நீங்க ஒரு சீப்பை வச்சு சீவுனீங்கல்ல, அந்த சீப்புல இருக்கக்கூடிய ஒரு 4 முடியை எடுத்து பேப்பர்ல மடிச்சு சோப்புக்குள்ள வச்சுக்கிட்டேன்.
அம்மா, அதை கொண்டு என்ன ஏன முடியாது.
மோதிரம் யானை முடிய வச்சாவது மோதிரம் செய்யலாம். ஆனா உங்க முடிய வச்சு நான் ஒண்ணு செய்வேன். என்ன தெரியுமா?
என்ன?
ஒருவேளை நீங்க சொத்து பத்தை விட சொந்த பந்தத்துக்குன்னு தீர்ப்பு கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, உங்களை என்ன நான் வந்து எதிர்த்து கேட்கவா முடியாது? முடியாது. நீங்க ஜட்ஜி மாதிரி, நான் அட்வொகேட்டு தான்.
ஓஹோ.
அதனால உங்களை வந்து எதுவும் நான் கேட்க முடியாது. ஆனா அதை விட பெரிய விஷயம் ஒன்று என்ன என்கிட்ட இருக்கு.
என்ன இருக்கு?
ஒரு மந்திரவாதி எனக்கு தெரியும், பச்சை துண்டு போட்டவர், மஞ்சுநாத சுவாமிகள்னு பேர்.
ஆமா.
அவர் வர்ற மலையை நிப்பாட்டுவாரு, நிப்பாட்டுற மலையை வர வைப்பார்.
ஆமாமா.
ஒரே நேரத்தில் இந்த மேடையிலையும் இருப்பார், அந்த மேடையிலையும் இருப்பார்.
ஆ.
அப்படிப்பட்ட பல்திறமை வாய்ந்த பல பொறுப்புகள் வாய்ந்த மஞ்சுநாத சுவாமிகள்கிட்ட உங்க முடியை கொண்டு போய் கொடுத்து இவருக்கு வாயை கட்டிப்பிடுங்கன்னு சொல்லிவிடுவேன்.
ஆ. இன்னொன்று வேற ஏதாவது கட்டி வைக்க மாட்டேன், வாயத்தான் கட்டி வைப்பேன். சரி, ரைட் விடு.
எனவே நடுவர் அவர்களே, நகைச்சுவையாக சொன்னாலும் கூட ஒரு மனிதனுக்கு சொத்து பத்து தருகிற மரியாதையை எந்த சொந்த பந்தமும் கொடுக்காது என்பதால் சொத்து பத்தே ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியை தீர்மானிக்கிறது என்று தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு தந்து நல்ல தமிழ் கேட்கக்கூடிய மண்ணுக்கும் மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான பேச்சு.
Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.